ம், ஏதோ ஒரு இடத்துல அவங்கள எல்லாருக்கும் பிடிச்சிருக்கனால தானே கை தட்டுறாங்க.
மேபி அவங்க பாயிண்ட்ஸ் கரெக்டா இருக்கலாம். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இவங்க கிளியர் பண்ணணும்னு நினைச்சு அந்த டாபிக் எடுத்து பேசினதா இருக்கட்டும், இந்த குறும்படம் இருக்கட்டும், இந்த குறும்படமும் அவங்களுக்காக வந்து அவங்க பாசிட்டிவ் நோட்ல கொண்டு போகணும்னு எடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க பாசிட்டிவ் நோட்ல கொண்டு போங்க, நான் வேணான்னு சொல்லலை. ஆனா அவங்க பண்ண தப்ப தப்புன்ற மாதிரி நீங்க சொல்ல மாட்டீங்க, மக்கள் சொல்றாங்க. அவங்க அவங்க வந்து ட்விஸ்ட் பண்ணதா இருக்கட்டும். எனக்கு ஒரே ஒரு கொஷின் இருக்கு சேனல் கிட்டயும் ஹோஸ்ட் கிட்டயும். சரி ஓகே, இப்போ நிறைய பேர் எனக்கு வீடியோஸ் அனுப்பிச்சாங்க. அதுல ரம்யாவுமே கிச்சன்ல நின்று பேசாம நீ எடுத்துரு வினோத் அப்படின்னு கிண்டல் பண்ற மாதிரி சொன்னதா இருக்கட்டும், நான் மட்டும் கண்டஸ்டண்டா இருந்திருந்தேன்னா நான் எடுத்துட்டு இருப்பேன்னு சொல்லிட்டோம், அது பெரிய லக்குன்னு சொல்லிட்டோம். இந்த மாதிரிலாம் வந்து ரம்யா கிச்சன்ல நின்று சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோவையும் நான் பார்த்தேன். ஸோ அங்கே திவ்யா உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. அப்போ திவ்யா நான் சொன்னாங்க, நான் சாப்பிட்டு போய் எடுக்க போறேன்ட்டு. எனக்கு என்ன அப்படின்னா, ரம்யா சொல்லியிருக்காங்க, இவர் வந்து வெளியில எடுத்துடுறாரு. எடுத்ததுக்கு அப்புறமா எல்லாரும் அரோராவை தான் வந்து சொல்றோம், ரம்யா வந்து ஏன் சொல்ல மாட்டீங்க அப்படின்னு. அவர் எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம், ச்சே நான் அவரை வந்து டெம்ப்ட் பண்ணனால தான் அவர் எடுத்தாரோ, நான் இப்படி சொன்னதுனால தான் அவர் எடுத்தாரோ, இப்போ இந்த பழியும் என் மேல வரையும் வருமே.
இது சொன்னாங்களா?
அரோரா சொன்னாங்க.
அப்புறம் ஏங்க நேத்து எபிசோட்ல ஆ ஆ
இரு எனக்கு நான் சொல்லி முடிச்சிடுறேன். அரோரா இதை சொல்றாங்க, ஆஹ் ஐயோ இப்போ இதுக்கு வேற என்ன வந்து இது பண்ணுவாங்களே, நீ எப்படி இதை கால்குலேட் பண்ற?
ம்.
குற்றமுள்ள நெஞ்சுதான் குறுகுறுக்கும், நீ எப்படி கால்குலேட் பண்ற? உன்ன மாதிரி நிறைய பேர் அந்த வீட்டில் பேசிட்டு இருந்தாங்க, எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அது கிளியர் கட்டாக தெரியுது, அவங்க தான் வந்து எல்லாருமே பண்ணியிருக்காங்க. பட் அதுல முக்கிய புள்ளியா அரோரா.